Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கிறிஷ் திரும்பவும் ரோஹிணியோட ரூமில் தூங்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி அந்த ரூமுக்கு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா இருந்துட்டு கிறிஷ் கிறிஷ் எங்கே போன அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது ரோஹிணியோட ரூமில் சத்தம் கேட்குது. ரோஹிணியும் மீனா கூப்பிடுறாங்க, நீ இங்கேருந்து போ, தயவு செஞ்சு இங்கே திரும்ப வராத, கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் கிறிஷ், நான் அப்புறம் உன் பக்கமே வரமாட்டேன், உன்னை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன்லாம் மிரட்டினாங்க. அப்போவும் கிறிஷ் அடம் பிடிக்கிறாரு, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தேவையான தாய் பாசம் வந்து கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஏக்கத்தில் தான் பேசுகிறாங்கன்னு கூட ரோஹிணியால் புரிஞ்சிக்க முடியல. அப்படி புரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்களால எதுவும் அதுக்காக ஒரு விஷயத்த செய்ய முடியலை அப்படிங்கிறது தான். இப்போ ரோஹிணி அவங்க அம்மாவை வேற மிரட்டிட்டு வந்தாங்க. திரும்பவும் முத்து குழந்தைய எங்கே கூட்டிகிட்டு வந்தா கிறிஷ திரும்பவும் அந்த வீட்டுக்கு அனுப்பாத, கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு இங்கே இருக்கட்டும்னு கிருஷ்ணன் நீயே வச்சுக்கோ, நான் வந்து அவனை எங்கே தங்க வைக்கிறதுன்னு பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க அதே டென்ஷனில் இருக்காங்க. இப்போ கிறிஷை அடித்தாங்க தான் ரோஹிணி, சும்மா செல்லமாக தட்டுற மாதிரி தான் அடித்தாங்க போக சொல்லி. ஆனால் மீனா அதை பார்த்துட்டு அடித்தது எனக்கு சத்தமும் கேட்டுச்சு, நான் பார்த்தேன், எதுக்கு நீங்கள் கிறிஷை அடிச்சிங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. ஐயோ நான் கிறிஷை அடிக்கவே இல்லை அப்படின்னு எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ கூட நம்ம மீனா ஏற்றுக்கிறதே இல்லை, நீங்கள் அடிச்சிங்க நான் பார்த்தேன், எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ முத்து வந்துடுறாரு. என்ன நடக்குதுங்க, ஏன் இந்த நேரத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அப்போதான் இங்கே பாருங்க, ரோஹிணியோட ரூம்குள்ளே தெரியாம கிறிஷ் போயிட்டான் அப்படின்னு. அவன் தெரியாமலாம் ஒன்றும் வரல, நேற்று வந்தப்பவே நான் ஏன்டா இங்கே வர அப்படின்னு சொல்லி கேட்டேன், திரும்பவும் இன்னைக்கும் வந்தான், ஒருவேளை அங்கே ஏசி இருக்குல்ல அதுக்காக கூட அவன் வந்திருக்கலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி அப்படியே தான் இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் அடிப்பீங்களா அப்படின்னு. ஐயோ நான் அடிக்கவே இல்லைங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாரு, என்ன சொல்றதுன்னு தெரியாம. மீனா இருந்துட்டு கேட்குறாங்க, நான் கிறிஷ் நீ அவங்க அடிச்சாங்க தானே, நான் பார்த்தேங்க, அவங்க அடிச்சாங்க, சத்தமும் எனக்கு கேட்டுச்சு, அதனால தானே நான் சண்டை போடுறேன், நான் போய் சொல்வேனா அப்படின்றாங்க. ரோஹிணிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்போ கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க, டே கிறிஷ் நான் உன்னை அடிச்சேனாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆண்டி உன்னை அடிச்சாங்களா கிறிஷ் அப்படின்னு முத்துவும் கேட்குறாங்க. இப்போ கிறிஷ் வந்து முத்துவையும் பார்க்குறாங்க, ரோஹிணியையும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சிக்னல் பண்ணுறாங்க ரோஹிணி. அதை நோட் பண்ணிட்டு இல்லை இவங்க என்ன அடிக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் மீனா, அவங்க சும்மா தட்டியிருப்பாங்களா இருக்கும், அது உனக்கு அடிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும் வா அப்படின்ட்டு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவை சாத்திக்கிறாங்க நம்ம ரோஹிணி. இப்போ நம்ம மீனாவும் முத்துவும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க கிறிஷா அவங்க அடித்தாங்க நான் பார்த்தேன், கிறிஷா கேட்கும்போது நான் அடிக்கலைன்னு சொல்லுன்னு அவங்க கண்ணுலேயே ஜாடை பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் கிறிஷ் வந்து என்னை அடிக்கலைன்னு சொன்னான், நீங்கள் உண்மையா இல்லையான்னு கிறிஷ் கிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. கிறிஷ் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் முழிக்கிறதுலே தெரியலையா, அவன் ஏதோ அவங்க கிட்ட இருந்து பயப்படுறான் போல இருக்கு, அவங்க ஏதோ மிரட்டி இருக்காங்க பிள்ளைய அப்படின்லாம் மீனா சொல்கிறாங்க. சரி எப்படியோ இருக்கட்டும், அவன் என்ன இங்கேயே நிரந்தரமாவா இருக்க போகிறான், எப்படியோ அவங்க பாட்டி சரியான கூட்டிகிட்டு போய் விட்டுடுவோம்ல அப்படின்னு. சரி நாளைக்கு பாட்டியை கூப்பிட்டு பார்க்கறது கூட்டிகிட்டு போவீங்களா அங்கிள் அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஷ் கேட்குறாரு. கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன், இப்போ நீ தூங்கு, எது வேணும்னாலும் இனிமேல் நீ மீனா ஆண்டி கிட்ட தான் கேட்கணும், அங்கெல்லாம் போகக்கூடாது சரியா அப்படின்றாங்க. ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்ணில் கண்ணீர் கலங்குது கிறிஷ்க்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்மா கூட இருக்கணும்னு ஆசையாகவும் இருக்குது, அங்கே போகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அம்மாவுமே நமக்காக சப்போர்ட் பண்ணலை, அம்மா நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே நிறைய ஒரு வேதனை வந்துருச்சு. இதுக்கு மேலே முத்து அங்கிள் கூடயும் மீனா ஆண்டி கூடவும் இருந்தாலாச்சும் அடிக்கடி அம்மாவை பார்க்கவாச்சும் முடியும், யாருக்கும் தெரியாமல் யாரும் இல்லாத நேரத்தில் அம்மாவை கொஞ்சமாவது முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிறிஷோட மனசில் ஆழமாக பதியுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிறிஷ் ரொம்ப சோகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி பாட்டு போட்டு ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் மற்றவங்க எல்லாருமும் சேர்ந்து கிறிஷ் கூட டான்ஸ் பண்ணுறாங்க, முக்கியமாக ஸ்ருதி அப்புறம் ரவி எல்லாரும். அப்போது நம்ம ரோஹிணியும் மனோஜும் இதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் சிரிக்கிறது அந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுறதெல்லாம் பார்த்தா மீனா வந்து முத்துவை சிக்னல் கொடுக்குறாங்க, அங்கே பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாரு, கிறிஷ் மேலே அவருக்கு பாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம விஜயா வேற கண்டதையும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஆட வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ரதியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க நேராக டான்ஸ் ஸ்கூல் கிட்ட, அதாவது நம்ம பார்வதியோட வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க வீடு கிடையாது, நான் உங்களுக்கு ரெண்ட்டுக்கு தான் விட்டுருக்கேன், அது ஸ்கூல் மட்டும்தான், அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க வீட்டு அட்ரஸ் தரேன், அங்கே போய் பார்த்துக்குங்க, இந்த வீட்டில் நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டை போட்டுடுறாங்க. சரி அவங்க அட்ரஸையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் வேறு வழியே இல்லாமல் அட்ரஸ் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்தால் கால் பண்ணால் அவங்களுக்கு கால் ரிங் ஆகுது, ஃபோன் எடுக்க மாட்றாங்க. காரணம் அவங்களோட ஃபோன் ரூமில் இருக்குது, இங்கே பாட்டு போட்டு சத்தமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃபோன் வர்றதே தெரியவே இல்லை. இப்போ எல்லாரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம விஜயாவை கேட்டு யாரோ ஒரு கும்பல் வராங்க. இங்கே விஜயாங்கிறது யார், டான்ஸ் டீச்சர் யார் அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் தான் அது அப்படின்னு பெருமையாக நம்ம விஜயா எந்திரிச்சு நிற்கவும் உடனே அவங்க பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உங்ககிட்ட படிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புனா என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, டான்ஸ் மட்டும்தானே கற்றுக் கொடுக்க சொன்னாங்க உங்களை, என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கத்துறாங்க. விஜயாவை அடிக்கிறதுக்கு வராங்க. அப்போ மீனா குறுக்க நின்று என்ன பேசிட்டே இருக்கீங்க, உடனே கையை ஓங்குறீங்க அப்படின்னு அவங்க கையை தாங்கி பிடிக்கிறாங்க. விஜயாவுக்கு ஆச்சரியம், நமக்காக மீனா வந்து நிற்கிறாளா அப்படின்னு. எப்போவுமே மீனா யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குறுக்க வந்து நிற்பாங்க தான், ஆனால் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டாங்க விஜயா. இப்போ அவங்களுக்கு அது விஷயம் பெருசாக தெரியுது. ரதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் சாதாரணம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஒரு அதாவது இது சென்சிட்டிவான விஷயம். அதை வெளியே சொல்ல முடியாமல் அவங்க இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் விஜயாவோடது எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத முத்துவும் மீனாவும் தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த பொண்ணு ரதியும் கூட ஒரு பையன் இருக்கான், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல இருக்கு. அப்பப்போ அந்த பிரேக்லலாம் அவங்க தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நானே பார்த்துருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நீங்களும் பார்த்தீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
ஏன் நீயும் பார்த்தியா அப்படின்னு. நான் நிறைய முறை பார்த்துருக்கேன், கண்டிச்சிருக்கேன். இங்கே டான்ஸ் கற்றுக்க தான் வரீங்க, என்ன வேலை இதெல்லாம் நான் கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, டான்ஸ் ஸ்டெப்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோன்னு அந்த பையன் வாய் கூசாமல் போய் சொல்லுவான். சரி நம்ம எது சொன்னாலும் அத்தை வேற ஏற்றுக்க மாட்டாங்களே, அதனால தான் அதை அவங்க கிட்ட சொல்லாமே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முத்து இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, அதுக்கு காரணம் அந்த பையனாக தான் இருக்கும், நீங்கள் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு விசாரிங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சாட்சி சொல்கிறதுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் இங்கே குறுக்க வந்து பேசல அப்படின்னா கண்டிப்பாக விஜயாவுக்கு அடியும் விழுந்திருக்கும், தர தரன்னு இழுத்துட்டும் போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க கொலவெறியில் வந்தாங்க அவங்க குழந்தை மேலே இருக்கிற பாசத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன காரியம் என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ அப்படின்னு ஃபஸ்ட்டு அண்ணாமலை கேட்குறாரு. பா அம்மா என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆச்சரியமாக இருக்குது நம்ம விஜயாவுக்கு வேற, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பசங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்களா, ஏதோ குழந்தைங்க டான்ஸ் கற்றுக்க வந்திருக்காங்கன்னு தான் அம்மாவுக்கு தெரியும், இந்த மாதிரி திருட்டுத்தனமாக போய் அந்தங்க சில்மிஷம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அம்மாவுக்கு தெரியாதுல்ல, அம்மாவோடது இதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு ஆமாம் மாமா அத்தைக்கு இந்த விஷயம் தெரியாது, அவங்க கிட்ட சொன்னால் இதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, போதா குறைக்கு என்ன திட்டிட்டு வாங்களோ அப்படின்னு பயத்தில் தான் அவங்க கிட்ட சொல்லலை. திட்டிடுவாங்கங்கிறத தாண்டி பயப்படுவாங்கல்ல, அவங்க எவ்வளோ முயற்சி எடுத்து இந்த டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க கிளாஸை க்ளோஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, அவங்க ஆசைப்பட்டு வச்சது அது கண்டினியூ ஆகணுங்கிறதுக்காக தான் இதை பற்றி சொல்லாமல் இருந்தேன். அவங்க கிட்ட நான் எச்சரித்தேன், கண்டிப்பாக பேசினேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வந்த இடத்துல ஒழுங்காக டான்ஸ் கிளாஸ் வந்தீங்கன்னா டான்ஸ் கற்றுக்கிட்டு கிளம்புங்கன்னு. ஆனால் அந்த பசங்க கேட்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ மோசமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க, கண்டிப்பாக இதனால ரெண்டு குடும்பத்துக்கும் பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. ஆண்டிக்கும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் தப்பு நடக்குதுன்னா டீச்சர்ஸ் என்ன பண்ண முடியும், அவங்கள கண்ணும் கருத்துமா எனி டைம் நோட் பண்ணிட்டே இருக்க முடியாதுல்ல யாராலையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு அண்ணாமலை அட்வைஸ் பண்ணுறாரு. பாரு மீனா உனக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்காலும் கூட அது உங்ககிட்ட சொல்றதுக்கு எவ்வளோ பயந்துருக்கா, அப்படிதான் நீ அவங்களால டிஸ்டன்ஸில் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டீசெண்டாக அட்வைஸ் பண்ணுறாரு. விஜயா கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறாங்க தான், பட் அது அவ்வளோதான், ஒரு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் பழைய மாதிரி நார்மலாகவே மீனா வாடி போடின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்டி எப்போவுமே மீனாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆண்டி கஷ்டப்படட்டும்னு நினைக்காம அவங்களுக்காக முன்ன வந்து நின்று பேசுகிறாங்க முத்துவும் மீனாவும். அப்போ நம்ம விஷயத்துலையும் ஹெல்ப் கேட்டால் அம்மா சொல்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்களோ அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி இப்போ கேட்கக்கூடாது, கொஞ்ச நாள் போகட்டும், வேறு யாருக்கோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அவங்க கருத்து சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம இதை பற்றி அவங்க கிட்ட மூவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. கிரிஷ் இன்னைக்கு உங்கள் பாட்டியை பார்க்க போகிறேன்னு சொன்னேன், போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. விசிட்டர்ஸ் டைமில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ரோஹிணி, விசிட்டர்ஸ் டைமில் தான் உள்ளே போக முடியும், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தோ 3:30 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, சரி ஓகே நம்ம போயிட்டு வந்துடலாங்க அப்படின்றாங்க. நீ ஏதோ பூ டெலிவரி கொடுக்கணும்னு சொன்னேன், போயிட்டு வந்துட்டு உனக்கு சமைக்கவே கரெக்டாக இருக்கும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இல்லை ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, வாங்க நானும் அவங்கள பார்க்குறேன், ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து அப்படின்னு முத்து மீனா அப்புறம் கிருஷ் 3 பேரும் அங்கே கிளம்பி போகிறாங்க. இப்போ ரோஹிணியும் கிளைண்ட் மீட்டிங் ஒன்று இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு. என்ன கிளைண்ட் மீட்டிங்னு சொல்கிற அப்படின்றாங்க.
இல்லை, முக்கியமான ஒரு கிளைண்ட்டு, அவங்க ஒரு 7-8 பேரை வச்சு ரெகுலராக என்கிட்ட பண்ணிக்கிறவங்க, அவங்க வந்து மீட்டிங் வச்சுருக்காங்க, அதான் போகிறேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. சரி ஓகே போ அப்படின்னு மனோஜும் சொல்லிடுறாரு. முடிச்சுட்டு நேராக இது ஸ்டோர் ரூமுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ரோஹிணி எல்லா இடத்துலையுமே சமாளிக்கிறாங்களோ பொய் சொல்கிறாங்களோ அப்படின்லாம் மனோஜுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கூட அவங்கள ஃபாலோ பண்ணுறது, சந்தேகப்பட்டு அவங்கள பின்தொடர்ந்து ஏதாவது பண்ணுறதெல்லாம் எதுவுமே பண்ணலை இது வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜுமே முக்கியமான ஒருத்தவங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணணும் திங்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவங்க கடையில் வேலை செய்கிற அந்த 2 பேர், அதாவது ராணி ராஜா 2 பேரையும் கூப்பிட்டு நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க, யாராவது முக்கியமான கஸ்டமர்ஸ் வந்தாங்க அப்படின்னா என்னோட நம்பர் கொடுத்தோ இல்லை என்னோட கார்டு கொடுத்தோ கால் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த திங்ஸ் எல்லாம் ஏற்றிக்கிட்டு கிளம்புறாரு. இப்போ ரோஹிணி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. கிறிஷோட பாட்டி கிறிஷை இங்கேயே விட்டுட்டு போயிடுங்க, இன்னைக்கு அவங்க அம்மா வரேன்னு சொல்லியிருக்கா, ஒருவேளை வந்தா அவ கூடவே அனுப்பி வச்சிடுறேன், என்னால் கிறிஷை பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் கேட்டேன், நான் தத்து எடுத்துக்கிறேன்னு அப்படின்னவும் அவங்க முகம் மாறுது. சரி சரி, அதுக்காக கோச்சிக்கிட்டு பேசாம ஆயிடாதீங்கம்மா, நான் ஏதோ ஆசையில் கேட்டேன், நீங்கள் வேண்டான்னு சொன்னதும் நான் விட்டுட்டேன், எங்கேயோ போய் கிறிஷ் கஷ்டப்படுறதுக்கு எங்கள் கூட இருந்தா அவனும் ஜாலியாக இருப்பான், அவங்க அம்மா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவாங்க, அவன் என்ன அங்கிள் ஆண்டினே கூப்பிடட்டும், ஆனால் எங்கள் கூட இருக்கட்டுமே அப்படின்னு தான் கேட்டோம்மா, நீங்கள் ப்ராப்பராக ஒன்றும் எங்களுக்கு தத்து கொடுக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு நான் எதுக்கும் அவங்க அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன், அதுக்கப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தம்பி, நான் பேசுகிறேன் அவங்க கிட்ட, கண்டிப்பாக அவள் ஒத்துக்கிட்டான்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு. எப்போ டிஸ்சார்ஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. தெரியல, ஒருவேளை அவங்க அம்மா இன்னைக்கு வரலன்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்து கிருஷை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி 2 பேருமே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ரோஹிணி வராங்க. என்னம்மா நீ முத்துக்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் சொல்லலையே, விட்டுட்டு போக சொன்னா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. வேற ஏதோ கூட பேசுனேன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. என்னது, நான் எதுவும் பேசலையே அப்படின்னு. நீ பேசுனதையும் நான் கேட்டேன், இங்கே தான் ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்புறம் என்ன திரும்ப கேட்குற அப்படின்றாங்க. நீ என்ன நினைக்கிற அதை பற்றி? அவங்க கிருஷ ப்ராப்பராக தத்தெல்லாம் கொடுக்காதீங்க, எங்கள் பிள்ளையாவே நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், ஆனால் எங்கள் கூட இருக்கட்டும், உங்களால் தனியாக பார்த்துக்க முடியாதுல்ல, அப்பா டெய்லி அந்த ஸ்கூலுக்கு தானே வேலைக்கு போகிறாரு, அவர் வாரம் ஒரு நாள் 2 நாள் போகிறாரு, மற்ற டைமில் நானே கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன், பிக்கப் பண்ணிக்கிறேன், நீங்கள் விடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க ஆசையாக கேட்குறாங்க அப்படின்ட்டு. கேட்டம்மா, எல்லாத்தையும் தான் கேட்டேன் அப்படின்னு. அப்புறம் என்ன ரோஹிணி விடலாம்ல அப்படின்றாங்க. என்னம்மா நீ ஒரு நேரம் கல்யாணிங்கிற, ஒரு நேரம் ரோஹிணின்ற, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்றாங்க. சரி நீ கிருஷா அவங்க கிட்ட விட, அவங்க கூட இருந்தா உனக்கும் அடிக்கடி கிருஷா பார்த்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. இவன் மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேம்மா அப்படின்றாங்க. என்ன பண்ணா அப்படின்னு. இல்லை அவங்க எல்லாரும் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் என் கூட தான் இருப்பேன்னு ரூமுக்கு வந்துட்டான். அப்புறம் மீனாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு, நான் இவனை சும்மா தட்டுனேன், கிருஷா அடிச்சிட்டிங்களான்னு அவங்க பெரிய ரகலையே பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே நம்ம கிருஷ் இருந்துட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு பாட்டி அப்படின்றாரு. பாவண்டி பிள்ளை எவ்வளோ ஏங்குறான் பாரு, என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கறதுனால தானே, பெத்த அம்மா நீ, உன் கூடவே இருக்கணும்னு அவன் ஆசைப்படுறான், அட்லீஸ்ட் கண் முன்னாடியாவது இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டானா, உன் வீட்டில் கூட்டு போய் வச்சுக்கோ, அவங்க பார்த்துக்குவாங்க, நீ வேலைக்கு போவா, ஏதோ வேலைக்கு ஆள் வச்சதா கூட நினச்சிக்கோ ஏன் கிருஷிக்காக அப்படின்றாங்க. இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது கிருஷ், உனக்கு ஓகேவா அப்படின்னு. ஓகே தான்மா, எனக்கு அங்கிள் ஆண்டியும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நான் இருந்துருவேன், அப்பப்போ உன்னை பார்த்துக்கிறேன், அவங்க இல்லாத போது நீ என்னை கொஞ்சம் வெல்ல அப்படின்றாங்க. ஆமாடா ஓகே தான் அப்படின்னு. மா நான் யோசிச்சு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் சரியாகணும், நான் ஒரு நர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், வீட்டிலேயே வந்து பார்த்துக்க சொல்லி, வீடும் ஒரு இடம் பார்த்துருக்கேன் வாங்கன்னு. பழைய வீடு அப்படின்றாங்க. அந்த வீடு வேண்டாமா, நான் வெக்கேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், ஏன்னா அது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியும், இங்கே பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க எல்லாரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவோட வாய்ஸ் கேட்குது. என்ன முத்து வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிருஷ் தான் எட்டி பார்க்குறாரு. பார்க்க சொல்கிறாங்க ரோஹிணி தான். அப்போ பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா முத்து அங்கிள் தான் அப்படின்னு சொல்லி உள்ளே ஓடி வராங்க. என்ன கிருஷ் வாய்ஸ் கேட்குது அப்படின்னு அவர் எதார்ச்சியாக வந்துடுறாரு. அவர் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மனோஜ் வந்து ஒரு சில திங்ஸ் எல்லாம் வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இவங்க தங்கி இருக்கிற அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனருக்கு தான் கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. அது வந்து ரோஹிணிக்கும் தெரியாது, மனோஜுக்கும் இங்கே தான் இவங்க இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கிருஷ் சவுண்டு கேட்டுச்சுன்னு உள்ளே வந்து பார்த்தா இங்கே ரோஹிணி அப்புறம் கிருஷ் பாட்டி 3 பேருமே இருக்காங்க. அப்போது ரோஹிணி வேகமாக மாஸ்க் போட்டுக்கிறாங்க முகத்துக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாரு. என்னம்மா எப்படி இருக்கீங்க, டிஸ்சார்ஜ் ஆகிட்டீங்களா, இங்கே இருக்கீங்க அப்படின்னு. இல்லை இதுதான் என் பொண்ணு கல்யாணி, இங்கே வேறு வீடு பார்த்துருக்கோம், அந்த வீடு வேண்டான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ நீங்கள் எங்கே போனாலும் எங்கே இருக்கீங்க எனக்கு மட்டும் தெரிஞ்சிருது அப்படின்னு மனோஜ் முத்து சொல்லிட்டு இருக்காரு. இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மாஸ்க்கை கலட்டுங்க அப்படின்றாரு. டவுட் வருது முத்துவுக்கு, அதனால இல்லை எனக்கு அலர்ஜி அப்படின்னு. அதெல்லாம் ஒரு அலர்ஜி ஆகாது, கலட்டுங்க அப்படின்றாங்க. எது கலட்ட சொல்கிறீங்க தம்பி அப்படின்னு. எங்கள் வீட்டில் ஒரு கேடி இருக்கா, அது மாதிரி தெரியுது, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவளுக்கு அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, இது எப்போவுமே மாஸ்க் போட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ் ஆமாவாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதுதான் உன் அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்துவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. மாஸ்க்கை கலட்டுங்க, ஒரு முறை உங்கள் ஃபேஸை பார்த்துடுறேன், அதுக்கப்புறமா நான் நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ரோஹிணியால் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியல. இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. இல்லை இது பார்லர் அம்மாவே தான், மாஸ்க்கை கலட்டு நீ அப்படின்னு சொல்கிறாங்க திரும்பவும். ஆமாம் நான் தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு கோவப்படுறாங்க. கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு, மா நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது, எங்களுக்குள்ளே என்ன நடக்குது, ஏன் என் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற நீ அப்படின்னு. என்னது நான் உன் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேனா, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. பின்ன எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் உன்னாலதான் எனக்கு வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ணேன், முதல்ல கிருஷ்க்கும் உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. கிருஷ் என்னோட பையன்தான், நான் தான் கல்யாணி அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பயங்கர ட்விஸ்ட்டு. இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அங்கே மனோஜ் நின்றுட்டு இருப்பாருன்னு. முத்து என்ன இந்த வீட்டுக்குள்ளே போனால் ரொம்ப நேரமாக வெளியே வரலையே அப்படின்னு தான் அங்கே நின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அவர் கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அழுதுகிட்டே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில். விஜயா எப்போவுமே முத்துவாவையா இருக்கட்டும் மீனாவையா இருக்கட்டும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே இவங்க நல்லது தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவங்க தாங்கி பிடிச்சாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு இவங்க ஆதரவாக இருப்பாங்க, கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணலனா கூட இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லாமல் இருப்பாங்க அப்படின்லாம் நம்பினாங்க. அதுக்காக தான் வேறு வழியே இல்லாமல் இப்போது முத்துக்கிட்டே இதெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் நம்ம மனோஜ் கேட்டுட்டாரு. மனோஜ் வந்து இந்த விஷயத்த சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய ஆள் தான். அவர் காதில் வாங்கினதுமே அமைதியாக கிளம்பி போயிடுறாரு. வெளியே தான் மனோஜ் இருக்கான், ஒரு நிமிஷம் அப்படின்னு வெளியே எழுந்து பார்த்தா அங்கே மனோஜை காணோம். எங்கே போயிட்டாரு அவர் அப்படின்னும் இப்போ தான் கிளம்பி போனார், ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார், ஒருவேளை போயிட்டாரு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு மனோஜ்க்கு எதுவும் இது காதில் விழுகலை. இந்த விஷயம்லாம் மனோஜுக்கு தெரியுமா அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. இல்லை மனோஜ்க்கெல்லாம் தெரியாது, யாருக்குமே தெரியாது, வித்யாவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. அவ கூட என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரோஹிணி, முத்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. நீ உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே சாதாரண விஷயம்தான், எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது தான். பெற்றவங்க நம்ம பிள்ளைய நல்லா வாழ வைக்கிறதா நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையில் நுழைச்சி விட்டுருவாங்க. அந்த வாழ்க்கை நல்லா அமைஞ்சா சந்தோஷம், அப்படி இல்லாட்டினா தோ உன்ன மாதிரி தான். ஆனால் நீ ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணுற அப்படின்னா நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது தானே. அப்படி ஒரு வாழ்க்கை தானே நீ சூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? எல்லாமே பொய். வசதியான பொண்ணு, பணக்கார பொண்ணு, மலேசியாவில் இருக்காங்க பேரண்ட்ஸ் எல்லாம், இங்கே நான் தனியாக இருக்கேன், பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லைன்னு எக்கச்சக்க பொய். இதில் மலேசியா மாமா வேற, அதை மெயின்டைன் பண்ணிட்டு அந்த விஷயம் தெரிஞ்சு எவ்வளோ பிரச்சனை ஆச்சு வீட்டில். அதுக்கப்புறமாவது உண்மையை சொல்லலாம், இல்லை இந்த விஷயத்த மனோஜ் கிட்ட எப்படியாவது சொல்லலாம், அவனை கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு உனக்கு தோணுச்சா? இல்லை, எதுவுமே பண்ணலை. இப்போ இவ்வளோ பெரிய பொய். உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தையும் இருக்குது, அது இந்த வயசில் அப்படின்னா எங்கள் அம்மா ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறியா? அவ்வளவுதான், அவங்க சாமியாட்டம் ஆடிடுவாங்க. இப்போ வாச்சும் ஏதோ பொய் சொன்ன, பணக்கார பொண்ணா இல்லாட்டினா என்ன, மனோஜ் கூட நல்லா வாழ்றாளே, மனோஜுக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லி தான் அவங்க அமைதியாக இருக்காங்க. அவங்கள பற்றி என்கிட்ட கேளு, மனோஜ்க்காக அவங்க எதனாலும் பண்ணுவாங்க. உன்னை மனோஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ தான் அவனோட லைஃப் பார்ட்னர்னு அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் அம்மா அது எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவனோட சந்தோஷம் அதுதான் அப்படின்னு. ஆனால் ஒருவேளை மனோஜ்க்கு உன்னை பிடிக்காம ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அம்மா உன்னை தூக்கி போட்டுருவாங்க. இதை மட்டும் நீ மனசில் வச்சுக்கோ. இந்த விஷயத்த எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ மனோஜ் கிட்ட சொல்லிடுன்னு. நீங்கள் சொல்லிட மாட்டீங்கல்ல அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன், நான் உனக்கு சொல்லிடுவேனா? நான் சொல்கிறத கேளு. கிருஷ் நம்ம வீட்டில் இருக்கட்டும், கிருஷ் எல்லாரோட மனசுல இடம் பிடிக்கட்டும், நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலான்னு. இல்லை மீனாவுக்கு அப்படின்னு, மீனாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, பட் நான் சொல்ல மாட்டேன், அவளாக தெரிஞ்சுக்கிட்டா என்னால் மறைக்க முடியாது. கிருஷ் கிட்ட சொல்லிட்டு யார்கிட்டயும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு. இத்தனை நாள் எப்படி மெயின்டைன் ஆச்சோ அதே மாதிரி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முத்து வந்து கிருஷை வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கான காரணமே விஜயா கிட்ட கிருஷை பழக வைக்கணும், கிருஷை வந்து விஜயாவுக்கு ரொம்ப பிடிக்கணும், கிருஷ் வந்து நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு விஜயா நினைக்கணும். அவன் நம்ம வீட்டு பிள்ளைன்னு அவங்க நினச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல முடியும். அப்படி சொன்னால் கிருஷ் மேலே இருக்கிற பாசத்தில் அவங்க வெளியே போடா, நீ யாரு அப்படின்னு தூக்கி எறிய மாட்டாங்க. அப்படி ஒரு இடத்த தான் கிருஷ் வந்து அம்மாவோட மனசில் பிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நடத்தி காட்டணும், வேற வழியே இல்லை. நான் இது உனக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு நினைக்காத, நீ பண்ணியிருக்கிறது தப்பு. நீ ஒருவேளை மனோஜ் விஷயத்தில் மாட்டிக்கிட்ட அப்படின்னா கூட இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, இவன் எங்கள் கூட இருக்கட்டும், அதுதான் நீ எனக்கு செய்கிற விஷயம். ஒரு வேளை நாளை பின்ன உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் பிரிஞ்சுட்டீங்க, அம்மா உங்களை வேண்டான்னு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னா கூட மனோஜ் உன் பக்கம் என்ன சந்தோஷம், நான் வேணா சப்போர்ட் பண்ணுறேன், பேசுகிறேன், அது ஜஸ்ட் ஒரு மனிதாபிமானத்தினால அடிப்படையில் தான். மற்றபடி கிறிஷ் வந்து ரொம்ப நல்ல பையன், குழந்தை அது, அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவன் எங்கள் கூட இருக்கட்டும்னு கேட்குறேன். இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா மற்ற எல்லா விஷயத்துக்கும் நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு முத்து டீல் பேசுகிறாரு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க, வேறு வழியே இல்லாமல். ஆனால் கிறிஷ் வந்து அந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும் என்ன பண்ணணும்லாம் நான் சொல்லித்தர மாட்டேன், நீ எப்படி சொல்லுவியோ சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு முத்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. மனோஜ் வேறு எல்லாத்தையும் கேட்டுட்டாரு. இப்போது முத்துவும் இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு மனோஜுக்கு தெரியும். வீட்டில் போய் அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிடுவாரா இல்லை என்ன பண்ணுறது, பேசினா ரோஹிணி வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக இருக்காரா, இல்லை இந்த விஷயத்தில் ஆக்சுவலாக அவர் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.